ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 17. ராமன் புகழ் என்ற சரயு வர்ணனை. இதிலிருந்து ஒரு மங்கள நதி நிர்மலமான ராமன் புகழ் என்ற நீர் நிரம்பிப் பெருகுகிறது. இந்த சரயு நதி மங்களங்களின் மூலம். உலக நீதி, வேத நீதி இதற்கு இரு கரைகள். இந்த அழகான மானச புத்ரியான சரயு நதி மிகவும் தூயதானது. கலியின் பாபங்களாகிய புதர்களையும் மரங்களையும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிடும். கதை கேட்பவர்கள் மூவகையினர். அவர்களின் கூட்டமே இந்த நதியின் இரு கரைகளிலும் உள்ள கிராமங்கள், பேரூர்கள், பெரிய பட்டணங்கள். அங்குள்ள சாதுக்களின் சபையே எல்லா விதமான அருமையான மங்களங்களுக்கும் வேர் போன்ற அயோத்தி. ராமனின் சிறந்த புகழ் என்ற சரயு நதி ராம பக்தி என்ற கங்கையில் போய் சேர்கின்றது. தம்பி லக்ஷ்மணனுடன் சேர்ந்து ஸ்ரீராமன் புரிந்த போர்களின் புகழ் என்ற மேற்கு நோக்கிப் போகின்ற சோனா நதமும் அதில் கலக்கின்றது. சரயு, சோனா என்ற இரண்டு நதிகள் இடையே பக்தி என்ற கங்கா பிரவாகம் ஞானம் வைராக்யம் சேர்ந்து துலங்குகிறது. இவ்விதமான மூன்று வித தாபங்களையும் போக்குகின்ற இந்த மூன்று நீரோட்டங்களுடைய நதி ராமனின் ஸ்வரூபம் என்ற கடலில் போய்ச் சேர்கிறது. ராமன் புகழ் என்ற சரயு நதியின் பிறப்பிடம் ராமச்சரித மானசம் என்ற பொய்கை. அந்த சரயு ராம பக்தி என்ற கங்கையுடன் இணைகிறது. ஆகவே இது கேட்பவரின் உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறது. இதன் இடையே வருகின்ற பல விசித்திரமான கதைகள், நதியின் கரையில் உத்யானங்கள், காடுகள். ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர்களின் திருமண ஊர்வலமே இந்த நதியில் உள்ள எண்ணற்ற பலவிதமான நீர்வாழ் உயிரினங்கள். ஸ்ரீராம அவதாரம் எடுத்தபோது நடந்த கொண்டாட்டங்கள் இந்த நதியின் வண்டுகள், அலைகளின் அழகான சிலிர்ப்புகள். நான்கு சகோதரர்களின் பால லீலைகளே இந்த நதியில் பூத்திருக்கின்ற பலவித நிறமுடைய பல தாமரைகள். தசரத மகாராஜனும் அவருடைய ராணிகளும் குடும்பத்தினரும் செய்த புண்ணிய கர்மாக்களே வண்டுகள், நீர்வாழ் பறவைகள். சீதையின் ஸ்வயம்வரம் என்ற அழகான கதையே இந்த நதியில் சுந்தரமான ஒளியாக பரவியுள்ளது. இங்கு எழும்புகின்ற அர்த்தமுள்ள கேள்விகளே நதியில் படகுகள். விவேகத்துடன் கூறப்பட்ட நேர்மையான பதில்களே படகோட்டிகள்.
இக்கதையைக் கேட்ட பிறகு கேட்பவர்கள் தமக்குள் செய்கின்ற ஆராய்ச்சியே இந்த நதியின் கரையோரமாக யாத்திரை போகின்றவர்களின் கூட்டத்திற்கு அழகு ஊட்டுகிறது. பரசுராம முனிவரின் கோபமே இந்த ஆற்றுப் பெருக்கின் பயங்கர வேகம். ஸ்ரீ ராமச்சந்திரன் அவருக்குக் கூறிய சிறந்த மறுமொழிகளே நதிக்கரையில் கட்டப்பட்டுள்ள துறைகள். தம்பிகளுடன் கூடிய ராமனின் திருமணக் கோலாகலமே இந்த கதை ஆற்றின் மங்களமளிக்கும் வெள்ளப் பெருக்கு. இது எல்லோருக்கும் ஆனந்தம் அளிக்கும். இதை எடுத்துச் சொல்கின்றவர் கேட்பவர்கள் மகிழ்ந்து புளகாங்கிதம் அடைகிறார்கள். அந்த புண்ணியாத்மாக்கள் மனதில் உவகை பொங்க இந்த நதியில் மூழ்குவார்கள். ஸ்ரீ ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்காக எந்த மங்கள ஏற்பாடுகள் நடந்தனவோ அவைதான் புண்ணிய காலங்களில் இந்த நதியில் சேரும் யாத்ரிகர் கூட்டங்கள் ஒன்று சேர்வதாகும். கைகேயியின் கெடுமதிதான் இந்த நதியின் சூழல். அதன் பயனாக பெரிய விபத்து வந்து சேர்ந்தது. அளவற்ற எல்லாவிதமான உற்பாதங்களையும் அடக்குகின்ற பரதனின் சரித்தமே இந்த நதிக்கரையில் செய்யப்படும் ஜப யக்ஞம் ஆகும். கலியுகத்தின் பாபங்கள் பற்றியும் கெடுமதியோரின் துர்க்குணங்களையும் வர்ணிப்பதுதான் இந்த நதி ஜலத்தின் சேறு கொக்கு காக்கை. இந்த ராமன் புகழாகிய நதி ஆறு பருவங்களிலும் உகப்பானது. எல்லா நேரங்களிலும் இது மிகவும் உகந்ததாகவும் மிகவும் தூயதாகவும் இருக்கும். இதில் பார்வதி பரமேஸ்வரர் திருமணமே ஹேமந்த ருது. ஸ்ரீ ராம அவதார திருவிழாவே சுகமான பின்பனிக்காலம் சிசிர ருது. ஸ்ரீ ராமனின் திருமண வைபவத்தில் கூடிய பந்து பரிவாரங்களின் கூட்டமே ஆனந்தமயமான மங்களமான ருதுகளுக்கு தலைமை தாங்கும் வசந்த ருது. இளவேனிற் காலம். ஸ்ரீ ராமன் காட்டுக்குப் போதல் பொறுக்க முடியாத கோடையாகும். வழிநடையின் கதையே கொடிய வெப்பம் சூறாவளி ஆகும். அரக்கர்களை எதிர்த்து நடந்த கோரமான போர்தான் மழைக்காலம். அது தேவர் கூட்டம் என்ற பயிர்களுக்கு இனிய நன்மை விளைவிப்பது. ராமன் அரசாண்ட காலம் சுகமும் வினயமும் பெருமையும் பெருகி அப்பழுக்கற்ற சுகமளிக்கின்ற உவகை தருகின்ற சரத்காலம்.
கற்புடைய மங்கையரில் தலைசிறந்த சீதா தேவியின் நற்குணங்கள் பற்றிய கதையே இந்த நதி ஜலத்தின் நிர்மலமான ஒப்புயர்வற்ற குணமாகும். ஸ்ரீ பரதனின் இயல்பே இந்த நதியின் தர்ப்பமாகும். அது எப்பொழுதும் ஒரே விதம், ஒரே ரசம். அதை வர்ணிக்கவே இயலாது. நான்கு சகோதரர்களும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டது, பேசிக்கொண்டது, அணைத்து கொண்டது, அன்புடன் பழகியது, சிரித்து மகிழ்ந்தது, இன்னும் மற்ற சகோதர பண்புகள் எல்லாம் இந்த நீரின் இனிமையும் மணமும் ஆகும். என்னுடைய ஏக்கம், வினயம், ஏழ்மை இவற்றினால் இந்த நீர் லேசாக இருப்பதற்கு குறையே இல்லை. நீர் லேசாக இருக்கிறது என்று பொருள். இந்த நீர் தனிப்பட்ட அற்புதம். இதை பற்றி காதில் விழுந்தாலே நமக்கு குணம் உண்டு, மேன்மை உண்டு. நமது ஆசை என்ற தாகத்தையும் மனதின் அழுக்கையும் அகற்றும். இந்த நீர் ஸ்ரீராமனிடம் அருமையான பக்தியை செழிக்கச் செய்யும். கலியுகத்தின் பாபங்கள் அனைத்தையும் களைப்பையும் போக்க வல்லது. பிறப்பு இறப்பு என்ற உலகியல் தொல்லையை வற்ற வைத்து விடுவது. மகிழ்ச்சிக்கே மகிழ்ச்சி ஊட்டுவது. எவர் நமக்கு மகிழ்ச்சி ஊட்டுகிறாரோ அவருக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது என்பது பொருள். பாபம், தாபம், ஏழ்மை மற்ற மாசுகள் அனைத்தையும் அழிப்பது. இந்த நீர் காமம், கோபம், திமிர், மோகம் இவற்றையும் அழிப்பது. நிர்மலமான ஞானத்தையும் வைராக்கியத்தையும் வளர்ப்பது. இதில் ஸ்ரத்தையுடன் மூழ்குவதாலும் இதை அருந்துவதாலும் உள்ளத்தின் பாப தாபங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். எவர் இந்த ராமன் புகழ் என்ற சரயு நீரினால் தம் உள்ளத்தை கழுவவில்லையோ அந்த கோழை மனிதனை கலிகாலம் கவிழ்த்துவிடும். தாக வேட்கையுற்ற ஒரு மான் சூரிய கிரணங்கள் மணலில் பாய்வதால் நீர் போன்ற தோற்றத்தை கானல் நீரை உண்மையில் தண்ணீர் என்று நம்பி குடிப்பதற்கு ஓடுகிறதே, தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கிறதே, அப்படித்தான் கலியுகத்தில் அகப்பட்டு கொண்ட ஜீவனும் சிற்றின்பங்களை துரத்தி ஓடி கஷ்டப்படுவான். தன் புத்திக்கு எட்டியவாறு இந்த அருமையான தண்ணீரின் குண நலன்களை ஆராய்ந்து அதில் தன் மனதை முழுக்காட்டி பவானி சங்கரர்களை மனதார நினைத்து துளசிதாச கவி அழகான கதையை கூறுகிறார். இனி நான் ரகுநாதனின் திருவடித் தாமரைகளை இதயத்தில் தாங்கி அவருடைய திருவருள் பெற்று இரண்டு சிறந்த முனிவர்கள் கூடி மங்களமாக உரையாடியதை வர்ணிப்பேன்.